தந்தனை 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 தந்தா.
நான் பாடுவேனே ராமா உன்னை, நான் பல காலம் கை தோழுவேன். நான் கூறுவேனே ராமா உன்னை, நான் குற்றமேதும் அணுகிடாமல் நான் தேடுவேனே ராமா உன்னை, தேடுவேனே ராமா உன்னை. அந்த தேச்சனத்து புவனமெல்லாம்
தேடுவேனே ராமா உன்னை, தேடுவேனே ராமா உன்னை, லட்சணத்தே புவனமெல்லாம்.
அலஸ் அலஸ். நான் விட்ட கதை குறைகள் பாட வேல்முருகாருள் புரிவார்.
குறைகள் பாட அருள் புரிவாய்,
நான் எடுத்த கதை மீண்டும் பாட எங்களை யாருள் புரிவார்.
மீண்டும் பாட அருள் புரிவாய்.
நான் வைகுண்டரின் கதைகள் பாடி வாடு பத்திரகாளி அருள் புரிவார். நான் ஐயா ஓர கதைகள் பாடி எனக்கு அருள் புரிய வேண்டும் அம்மா. ஐயா இப்படி இருக்கும் போது அந்த அசுரனான குரோனிக்குத்தான் ஆறு துண்டு வெட்டும் பட்டு ஐயா 1 2 3 மாச்சி. அவன் நாலாவது அவதாரம்மா அவன் இரணியனா பிறந்து வந்தான். அவர் சிங்க நல்ல முகத்தோடு நரசிம்மராக அவதரித்தார். அவனை மாரோடு கொடியோடு மாரோடு குடலோடு அவனை வரமோடித்தான் பெருமா.
மாரோடி குடலோடி, மாரோடி குடலோடி, பதமோடி தாயும் பெருமா.
அப்படியே அடுத்த துண்டாக ஒரு அரக்கனாக பிறக்காம பாருங்க.
ஆமையா, ஆமா,
ஏன் 4 யுகம் முடிஞ்சிருச்சு. திரேதாயுகத்திலே யார் வந்து பிறந்திருக்கான்?
யாரு?
என்னை 10 தலை ராவணனா, 10 தலை ராவணனா தென்னிலங்கை தேசத்திலே பிறந்தானே ராவணனோ. ராவணனை கொள்வதற்கு ராவணனை ஐயா ராமராக பிறக்க போறார்.
கொள்வதற்கு ராவணனை கொள்வதற்கு, ராவணனை கொள்வதற்கு ஐயா ராமராக பிறக்க போறார்.
இந்த குரோனியினுடைய அடுத்த அவதாரம் எடுத்திருக்குது என்னது?
என்னது?
இந்த ராவணனாக வந்திருக்கான். இவன் ஒரு பெண் ஆசை கொண்டு கெடுகாலம் வந்திருக்கு பாத்தியா?
ஆமையா. சரி ஐயா.
அவனை கொல்வதற்காக ராமபிரானாக வந்து அவதாரம் எடுக்க போகிறார். அது எங்க பிறக்கலாம்?
ஆமையா. எங்கே?
நம்ம பூலோகத்திலே அயோத்தி தேசத்திலே தசரத மன்னனுக்கு 3 மனைவிமார்கள், கோசலை, கைகேசி, சுமித்ரா தேவி என்று 3 மனைவிமார்களும் அயோத்தியில எப்படி இருக்காங்க?
ஆமா. சரி ஐயா. ஆமா. எப்படி இருக்காங்க?
அவருக்கு நாடு இருக்கு, நகரே இருக்கு, அவங்க நாடால புள்ள இல்ல, அவளுக்கு சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, அவளுக்கு சொத்தையால புள்ள இல்ல.
நகரி இருக்கு, உள்ள இல்லை, சுகம் இருக்கு, இல்லை இல்லை.
ஏ மன்னா தசரதா, கோசல, கைகேசி, சுமித்ரா மூவருக்குமாக அக்கா தங்கச்சி 3 பேர் இருக்கோமே, எங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லையே.
என்ன? ஆமா. இல்லையே மன்னா.
நீங்க அயோத்தி ஆள்வதற்கு நாளை ஒரு காலத்துல ஆட்சி செய்யவதற்கு மன்னன் வேணும் அல்லவா?
ஆமா.
என் மன்னா தசரதா,
என்ன?
ஏய புள்ளை இல்லா வாசலுக்கு இந்த பெரியோர்கள் வருவார்களா? என்ன மதலை இல்ல வாசலுக்கு அந்த மங்கையர் தான் கூடுவாரா? புள்ளை இல்ல பாவியானே, புள்ளை இல்ல பாவியானே, எனக்கு ஏமன்னா இந்த கஷ்டம்.
உள்ள எல்லா பாவியானே, உள்ள எல்லா பாவியானே, ஏ மன்னா இந்த கஷ்டம்.
நான் மலடி நல்ல மலடி என்று நாம் மாநிலத்தில் பேர்வானே. ஏ மன்னா தசரதா, கோசல, கைகேசி, சுமித்ரா ஒருத்திக்கு பிள்ளை இல்லாம இருந்திருக்கலாம்ல, இல்லை என் தங்கச்சி சுமித்ரைக்காவது கிடைச்சிருக்கலாம்ல.
என்ன? ஆமா. அப்படி
ஒருத்திக்குமே பிள்ளை இல்லாம மூவருமாக எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
அயோத்தியில பிள்ளை இல்ல வாசலுக்கு பெரியவங்க தான் வருவார்களா?
வர மாட்டார்களே மன்னா,
இந்த மதலை இல்ல வாசலுக்கு மங்கையர்கள் தான் ஒன்று கூடிவார்களா?
கூட மாட்டார்களே.
என்ன என்னெல்லாம் சொல்லுதா பாத்தீங்களா? என்ன மலடிங்கிறா.
என்ன? ஆமா.
நாங்க இந்த மன்னனுடைய மனைவி 3 பேரும் மலடி பட்டம் வாங்கலாமா?
என்ன?
ஐயோ என்னோடு மலடுமாச்சி, நாம் மலடி பட்டம் வாங்கலாமா? இந்த மாநிலத்தில் வாழலாமா? நான் இறங்கி பட்டம் வாங்கலாமா? இந்த உலகத்துல இருக்கலாமா? நான் என்ன மன்னா பாவம் செய்தோ, என்ன மன்னா
பாவம் செய்தோ
எங்கள் மூவருக்கும் பிள்ளை இல்லையே.
என்ன மன்னா பாவம் செய்தோ, என்ன மன்னா பாவம் செய்தோ, எங்கள் மூவருக்கும் பிள்ளை இல்லை.
வட்டதில போட்ட சாபம் எனக்கு வாரி உண்ண பிள்ளை இல்லை. நாங்க இலையதில போட்ட சாபம் எனக்கு எடுத்து உண்ண இல்லை. நான் கத்தரிக்கா தோட்டத்திலே எனக்கு காப்பறிக்க புள்ள இல்லை. எனக்கு வெள்ளரிக்கா தோட்டத்திலே எனக்கு விளையாட புள்ள இல்லை. நான் கறி கரைக்கும் தேங்காய் எனக்கு கையிறந்த குழந்தை இல்லை. ஐயா மழை பெய்த முத்தத்திலே எனக்கு மண்ணளந்த மதலை இல்லை. பிள்ளை இல்ல வாசலுக்கு வாசலுக்கு அண்ணா வாசலுக்கு இந்த சபையோர்கள் கூடுவார்களா கூடுவார்களா
வாசலுக்கு வாசலுக்கு பிள்ளை இல்லா வாசலுக்கு வாசலுக்கு ஐயா சபையோர்கள் கூடுவார்களா கூடுவார்களா?
வாசலுக்கு. குலகுருவாகப்பட்ட வசிஷ்டத்தை போய் தசரத மாமுனிவர் முனிவரிட அது தசரத மன்னனாகப்பட்டவர் குலகுரு வசிஷ்டர் சொன்னார் பாருங்க.
ஆமையா. ஆமா.
எப்பா தசரதா, நீ போன ஜென்மத்துல வந்து 10,000 உயிரை கொள்வதற்காக இல்ல, 1000 உயிரை கொள்வதற்காக 999 யானையை கொன்னவன் ஒரு உயிருக்காக எங்க தசரதன் என்ன பண்றது தெரியுமா?
என்ன? ஆமையா. கொண்டாச்சி. என்ன?
குருபுத்திரனை மாரடிச்சிட்ட. உன் பானமானது குருபுத்திரனை பாஞ்சது இல்லையா?
சரி. பாஞ்சது.
அந்த பாவத்துல உனக்கு இப்பிறப்பில குழந்தை இல்லை மன்னா.
ஆமா.
ஏ தசரதா, குழந்தை பாக்கியம் வேணுமா?
என்ன? வேணுமையா.
அயோத்தி ஆள்வதற்கு குழந்தை வேணுமா?
ஆமா.
உனக்கு குழந்தை வர வேண்டுமே என்ற அயோத்தியில புத்திரகாமிஷ்டியாக வளர்க்க வேணும்.
சரி.
கலைக்கோட்டு மகரிஷி முன்வர அப்படி அழகாகவே புத்திரகாமிஷ்டி யாகம் வளர்க்கும் போது நாராயண கடவுளாகப்பட்டவர் அடுத்த யுகத்துல வந்த அவதாரம் எடுக்காரு பாருங்க.
ஆமையா. வளர்க்கின்ற பொழுது என்ன?
ஏ அம்மா லட்சுமி, நீ சீதையாக பிறக்கணும், நான் ராமனை பிறக்க போற அயோத்தியில.
என்ன? பிறக்க வேணும். பிறக்க. ஆமையா.
ராம அவதாரம் எடுக்கணும்னா நான் ஒத்தையில போக மாட்டேன். என் கூட வருதுல ஆதிசேஷ பாம்பு, அவன் ஒரு தம்பியா பிறப்பான்.
மாட்டேன். ஆமையா. சரி.
என் கூட எப்பவுமே சங்கு சக்கரம் இருக்குது, அவர்கள் இருவருமே ரெண்டு தம்பியா பிறப்பாங்க.
ஆமா. சரி.
நாலு புள்ளையாக நாராயணன் நான் போய் பிறக்க போறேன்.
பிறக்க போறேன்.
அன்று முதல் கர்ப்பமாகி அந்த ஆண்டவருடைய அருளாலே அக்கினி யாகத்திலிருந்து தெய்வ பிரசாதம் வர கோசலைக்கு ஒரு கரண்டி, கைகேசிக்கு ஒரு கரண்டி, இளைய பண்டாட்டி சுமித்ராக்கு மட்டும் 2 கரண்டி.
ஆமா. வர்ற. ஒரு கரண்டி, ஒரு கரண்டி, ரெண்டு கரண்டி.
ஏன்னா செல்ல பொண்டாட்டில
ஆமா.
ஏன்னா இலசுக்கு தான் மதிப்பு அதிகம்
என்னையா,
இறம ஊஞ்சல் ஆடுதுல.
எப்பவும்.
அதாவது
என்ன
இல்லையா, வீட்லயும் கடை குட்டி பையனுக்கு தான் நல்லா எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க.
பாசம் அதிகமா இருக்கும்.
உங்களை மாதிரி
ஏகப்பட்ட இருக்கும்.
என்னைய நான் எங்க வீட்டுல கடைக்குட்டி தான்.
அதானே
தெரியுமில, அதை பார்த்துட்டு தான் சொல்லுது. அந்த கையில கழுத்துல கையில எல்லாம் கிடக்கல,
ஏய்
உங்க அன்னையோட அப்பாவி.
எல்லாம் உங்களுக்கு தான் வந்திருக்கு.
அதாவது அப்பேற்பட்ட கடைக்குட்டி மனைவி தான் அந்த சுமித்ரா தேவி இல்லையா?
என்ன? ஆமையா.
அந்த அம்மாவுக்கு மட்டும் என்ன பண்றாரு, 2 கரண்டி பாயாசம் கொடுத்துட்டாரு. ஏமா உனக்கு மட்டும் 2 கரண்டி.
கொடுத்தாச்சு.
ஆமா.
அதனால ஆண்டனருளாலே என் பெருமாளுடைய கிருபையாலே நாராயணன் வந்து 4 மகனாக பிறக்க போறார்.
என்ன? என்ன பிறக்க போறாரு?
அன்று முதல் குடி மறந்து 6 மாத கர்ப்பமாகி அவருக்கு மாதம் 9 ஆச்சு.
ஆமையா. ஆச்சி.
10வது மாதத்தில நாளான நாளையில எந்த கிழமையில பாருங்க.
ஆமா. நாளையில என்ன கிழமையில?
ஏ தம்பி, ஐயா ராமர் எப்ப பிறந்திருக்காரு?
என்னண்ணே எப்ப பிறந்தாரு?
சித்திர மாதத்தில ஏ நவமியா நட்சத்திரம் ஏ ஞாயிற்று
சித்திர மாதத்தில நவமியா நட்சத்திரம் ஞாயிற்று கிழமையில கோசலையா திருவயத்தில் ராமராக தான் பிறந்தார்.
எம்மா கோசலையால் திருவயத்தில் கோதண்ட ராமனாக தான் பிறந்தார். கைகேசி திருவயத்தில் ஏ பரதனோ தான் பிறந்தார்.
கைகேசி திருவயத்தில் பரதனோ தான் பிறந்தார்.
சுமித்திரையால் திருவயத்தில் சத்துருக்கன் இளையவரும்
திருவையா திருவயத்தில் சத்துருக்கன் இளையவரோ
நாலு நல்ல பிள்ளையாக ஐயா பிள்ளையாக எங்கள் ஐயா நாராயணன் அவதரித்தார்.
புள்ளையாக புள்ளையாக நாலு நல்ல புள்ளையாக நாராயண அவதரித்தான்.
பிள்ளையாக ஐயா ராமர் வந்து பிறந்திருக்கார். ராவண அவதாரம் கொள்வதற்காக.
ஆமா,
அந்த ராமர் பிறந்த நேரத்தை பாருங்க.
என்ன தேசத்தில
அயோத்தி தேசத்துல ஐயாலாம் வந்து புலோகத்துல வந்து பிறந்திருக்காரு.
அவதரிச்சிட்டாரே
நம்ம இந்திய தேசத்தை அயோத்தியில வந்து பிறந்திருக்காரு.
சபா.
ஐயா வந்து பிறந்த நேரம் பாருங்க எப்படி தாலாட்டு படிக்க அரகர தன்னே தானானே ஏ தானானே ஏ தானே நன்னே தானானே
ஆமா, எப்படி தானானே தானானே நன்னே தானானே ஐயா தானே நன்னே தானானே.
ஏ தானானே. ஹரே ராமா ஐயா ஸ்ரீராமா
ஐயா ஸ்ரீராமா
எங்க ஐயா
ஐயா நாராயணா
இந்த அயோத்தியை ஐயா வந்தே ராமா
ஆரீரோ ராராரோ
யாரோ
ஆரீரோ ராராரோ.
என் பிள்ளை இல்ல ஐயா தசரதருக்கு
தசரதனுக்கு
எங்கள் ஐயா நீ பிள்ளையாக ஐயா பிறந்த ராமா
கோபாலா நன்னே தானானே
ஏ தானானே
தானே நன்னே தானானே.
சீதையோட ஐயா மணவாளா
ஐயா மணவாளா
எங்கள் ராமா
நாராயணா
ஸ்ரீ ராமா ஐயா நாராயணா
ஆரிரோ ராராரோ
ராரோ.
ஐயா ஆரிரோ ராராரோ.
ஐயாவை ராமரை அழகாக தாலாட்டி பாலோட்டி வளர்த்து விஸ்வாமித்திரர் வேள்விகளை காத்த சீதையை மனம் முடித்து ராவணனை கொன்று வந்து ராவணனை சங்காரம் முடித்துக் கொண்டு அந்த யுகம்தான் திரேதா யுகம் இல்லையா?
ஆமையா. சரி. ஆமா. ஆஹா. முடித்துக்கொண்டு சரி.
அப்பேற்பட்ட யுகத்திலே பிறந்த அந்த குரோனிலே ஒரு துண்டான ராவணனை அழித்துக் கொண்டு ஐயா அந்த யுகத்தை தான் கடந்து வருகிறார் பாருங்க.
ஆமா. ஆமையா.
ராம அவதாரம் எடுத்திருக்காரு பார்த்தா ராவணனை அழிப்பதற்காக 4 துண்டு அசுரனை ஒழிச்சாச்சு.
சரிதான். ஆமா.
ஏ எத்தனை துண்டப்பா?
4 துண்டு, இன்னும்
இன்னும் எத்தனை துண்டு இருக்கு?
இன்னும் ரெண்டு இருக்கு.
2.
எத்தனை?
ரெண்டு.
ஏ தம்பி, ராவண அவதாரத்துக்கு அடுத்தபடியாக எங்க ராவணனுக்கு அடுத்தபடியாக குரோணி என்ற ஒரு துண்டு என்ன வருது பாருங்க.
என்னென்ன? ஆஹா. என்ன வருது?
அவன் துரியோதனனா பிறக்க போறான். பஞ்ச நல்ல பாண்டவர்கள் அவன் அண்ணன் தம்பி 5 பேரா துரியோதனனுமாக துரியோதனனுமாக பாண்டவர்களுக்கு கொடுமை.
துரியோதனனாக
அந்த அழகாக ஒரு துண்டானது குரோணியின் உடம்பிலிருந்து அந்த துண்டிலிருந்து துரியோதனன் 100 தம்பிமார்களோடு வந்து பிறந்திருக்கான்.
ஆமையா. சபா.
ஐயா அந்த பேராசை கொண்டவனுக்கு ஐயா பஞ்ச பாண்டவர்களே சேர்ந்து அவனையும் அழிக்கிறாரு.
என்னையா? சரி. ஆமா.
அதான் கிருஷ்ண அவதாரம் எடுத்திருக்காரு இல்லையா?
சரி.
அந்த அவதாரத்தை எடுத்துருக்கும் போது தேவாதி தேவர்கள் கேட்காங்க கைலாசத்துல, ஆண்டவா நம்ம மாயவன் 6 அவதாரம் எடுத்து முடிச்சிட்டாரு இல்லையா?
ஆமையா. ஆமா. என்ன? பகவானே.
6 குரோணி துண்டையும் அழிப்பதற்காக. இவன் எல்லாமே பாவியா இருக்கானே, இன்னும் ஒரு அவதாரம் உனக்கு வரத்தை கொடுங்க, நல்லவனா போய் அப்பவா திருந்துறானான்னு பாப்போம் குரோணி.
ஆமையா. சரி. ஆமா. ஆமா.
பெருமாளை எத்தனையோ அவதாரம் எடுத்து அவரை வந்து கொல்லும் போது உயிரை கொடுப்பதற்காக ஞானத்தை கொடுத்திருக்காரு. ஏன் பாவி அப்பவா திருந்தலாம்ல?
சரி. திருந்தலாமே.
அவன் அப்பமும் திருந்தாம அவன் அட்டகாசம் அசுரகுணம் மாயல.
சரி.
பெருமாள் அவனை சங்காரம் பண்ணி அவன் அவதாரத்தை எடுத்து அழிப்பதற்காக வந்தவர்.
ஆமையா. சரி.
ஆனாலும் தேவாய் தேவர்கள் கேட்காங்க, இவனை ஒரு நல்ல பிறவை எடுத்து இன்னொரு பிறவி கொடுத்து பார்ப்போம்.
என்ன? சரி.
அப்பவாது இந்த குரோணி உடம்புல இருந்து நல்லவனா காக்காங்க.
ஆமா.
என் பாவியம் ஆதத்த அவதாரம் எப்படி இருக்கான் பாருங்க.
என்ன?
அந்த இறையேழு 14 லோகத்தையும் அரசு பெற்ற அந்த அருளை கொண்டு வாங்கி எல்லோ ஐயா சக்திகளை வாங்குவானா, சக்திகளை வாங்குவானா, ஏ மாபாவி கலியவனா.
சக்திகளை வாங்குவானா, சக்திகளை வாங்குவானா,
அப்படி களி நீசனாக வந்து அவதாரம் எடுக்கிறான். என் தம்பி களினா என்னப்பா?
சரி.
அது ஒரு உருவம் கிடையாது, மாயை இல்லையா?
என்னையாது? பிறகு? ஆமா.
கேடுகார புத்தி வரக்கூடியது.
சரி.
நம்ம மனசுலயும் இன்னைக்கு என்ன நினைக்கலாம்?
என்ன? என்ன?
நம்ம நல்லா இருக்கணும் கடவுள் தான் ஐயாட்ட கேட்கணும். இங்க வந்து நின்று விட்டு ஐயாட்ட போய் ஏத்து வீட்டுக்காரி 10 பவுன் சங்கிலி போட நான் அடுத்த வருஷம் 20 பவுன் சங்கிலி போட்டு கேட்கக்கூடாது.
கண்டிப்பா. பிறகு கேட்கவே கூடாது.
அவர்கிட்ட போய் எனக்கு சொத்தை கொண்டா சொத்தை கொண்டான்னு கேட்கலாமா?
கேட்க கூடாதுல்ல,
4 பேரும் நல்லாக்கி வைக்க போற என்னை நல்லாக்கி வையும் ஐயான்னு கேட்கணுமா?
கேட்கணும்.
நோய் நொடி இல்லாம சுகத்தோடு வாழ சுகத்தாங்கன்னு கேட்கணும்.
கண்டிப்பா.
அதுதான் ஐயா ஐயாவுடைய அருளு.
ஆமா.
ஐயா அன்போட தான் இருக்கு சொல்லியிருக்காரு.
சரி ஐயா.
தர்மத்தோட இருக்கணும் இல்லையா?
கண்டிப்பா.
அன்பு வழிதானே ஐயா வழி.
நிச்சயமா.
இப்படியாக ஒரு நல்ல மனுஷனா பிறந்திருக்கான் பாருங்க.
சரி.
ஆனாலும் அவன் மனசுக்குள்ள வந்து தீய எண்ணங்கள் வரக்கூடியது. அப்படி களி நீசனாக பெயர் கொடுத்து அவனுக்கு எல்லா செல்வ செழிப்பையும் ஆண்டவன் வரத்தை கொடுத்திருக்காரு.
வரக்கூடியது. ஆமா. சபா
பூலோகத்தை போய் நீ ஆளலாம்ப்பா, களி நீசனாக பிறக்க வேணும் என்று வாங்கிய வரத்தையும் வாங்கி கொண்டவன் கைலாசம் விட்டு பூலோகம் வார வழியில அப்பெல்லாம் படிச்சோம்ல பெருமாள் பண்டாரமா வந்தாருன்னு இப்பவும் சொல்லி பார்க்காரு.
ஆளலாம். ஆமையா. வார வழியில. ஆமையா. என்ன
ஏ தம்பி, உன் வரத்தை எனக்கு இப்பவாவது கொஞ்சம் கொடுப்பா, தரமாட்டியா?
தந்திருப்பா?
எவ்வளவு செல்வ செழிப்பா இருக்க. ஏ தம்பி, அதாவது கழுத்துல கொட்டை போட்டிருக்கானா உனக்கு ஐயா அடுத்த வருஷம் நல்ல செல்வத்தை கொடுப்பாருப்பா.
என்ன என்ன? ஆமா.
இந்த வாசனை என் நாக்கள் அம்மா குடியிருக்கிறது உண்மையானா ஐயாவோட அருள் நல்ல செல்வ செழிப்போல இருப்பப்பா.
சரி. எங்களுக்கு
இது போதுமா?
சரி, எங்களுக்கு
என்ன ஐயா சங்கிலி என்னத்துக்கு, கைச்சை என்னத்துக்கு, மோதிரம் என்னத்துக்கு?
சரி.
நான் மேடைக்காக போட்டிருப்பேன். அதாவது தம்பி ஐயாட்ட சுகத்தை கூடயா அடுத்த வருஷமும் உங்க எல்லைக்கு நாங்க வரணும்னு மட்டும் கேளு, அது போதும்.
என்ன பிறகு? சரி.
நோய் நொடி இல்லாம என் குடும்பத்தை நல்லா அது போதும் கேட்கணும்.
ஆமையா.
இப்படியா இருக்கும்போது கலியின் ஈசனாகப்பட்டவன் கேட்ட வரத்தை கொடுத்தானா?
இருக்கின்றவளுக்கு கொடுத்தானா?
ஏன் பண்டாரம் உனக்கு கொடுத்தனா என் மானமே போயிடும்.
என்ன போயிடும்?
என்னப்பா போயிரும்? அப்ப கூட பிறை செய்ததுக்கு ஒரு பெண் மகளையும் ஆண்டவன் பிறை செஞ்சு விட்டாராம்.
சரி.
எனது பக்கம் வெலா எலும்பு இருக்கு பாத்தியா, அதை எடுத்து அங்க ஒரு பெண்ணாக வேற கொடுத்தாராம்.
ஆமா. சபா.
இப்படியாக இருக்கக்கூடிய போது அங்க அழகாக களி நீசன் வரான் பாருங்க.
சரி. ஆமா.
பண்டாரம் என்று ஏளனமாக பேசிக்கொண்ட பெருமாளையும், ஏ கலிநீசா, நீ அந்த பூலோகத்துல போய் நாட்டை ஆளும் போது நீ இந்த பண்டாரத்துக்காக அந்த கொடுமை செஞ்சேன்னா வாங்கினிய வரம் எல்லாம் போயிருமாப்பா உனக்கு.
பெருமாளையும் சரி. ஆமா. போயிருப்பா உனக்கு.
நீ இறந்து போய் உன் ஆட்சி நரகத்துல தான் போய் முடியும் உனக்கு.
ஆமா.
இப்படியாக என்று சொல்லிக்கொண்டு என் கலிநீசனாகப்பட்டவன் கைலாசம் விட்டு பூலோகத்துக்கு வார வழியில எங்கள் ஐயா எங்க வருகிறார்?
சொல்லிக்கொண்டு வார வழியில எங்கே வருகிறார்?
எல்லா அவதாரத்தையும் எடுத்துக்கொண்டு வர வழியிலே அவர் திருச்சி நல்ல தலங்கடந்து தலங்கடந்து ஐயா தலங்கடந்து அவர் ஸ்ரீரங்கம் வாராரையா வாராரையா
வார வழியிலே அலங்கடந்து அலங்கடந்து திருச்சி நல்ல நகர் கடந்து நகர் கடந்து
நகர் கடந்து
வாராரையா வாராரையா
ஸ்ரீரங்கத்திலே வந்து பள்ளி கொண்டிருப்பதற்காக ஐயா வரக்கூடிய வேளையிலே, வார வழியிலே ஒரு அதிசயம் நடக்குது.
ஆமையா. என்ன அதிசயம்?
என்ன அதிசயம் பார்த்தீங்களா?
என்ன?
இப்படியாக கலிநீசன் பூலோகத்துக்கு வருகிறான்.
வருகிறான்.
ஐயா பெருமாளும் அந்த ஸ்ரீரங்கத்துல வந்து பள்ளி கொள்வதற்காக வருகிறார்.
வருகிறார்.
இங்கே வார வழியிலே இங்கே நாராயணனாகப்பட்டவர் அவதாரம் எடுக்க வேண்டிய நேரத்துல தான் எடுப்பாரு.
என்னய்யா? சரி. ஆமா.
எப்போதும் எடுக்க முடியாது.
கண்டிப்பா.
அவனுக்கு உள்ளுக்குள்ளே இருந்துதான் அவனோட அவனாக இருந்து நம்ம அழிக்க வேணும்.
சரி.
அவனை கலியை புத்தி நம்ம மாத்த வேணும் அல்லவா?
ஆமையா.
அவன் மக்களுக்கு நல்லது செய்தானா?
என்ன?
இல்ல துரோகம் பண்ணானா?
ஆமா.
அன்பு வழியில பரமாறுதானா?
சரி.
இது எல்லாத்தையும் பார்க்கணும்னா ஐயா பொறுத்திருந்து அவன் எடுப்பாரா?
ஆமையா.
இப்படியாக இருக்கும்போது வாரார்.
இருக்கின்ற பொழுது